கோவை ஆர் அருகே இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் நேற்று முன்தினம் பள்ளி இருந்ததாக வீடியோ காட்சிகள் வெளியான விவகாரம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் உமாபதி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விசாரணை நடத்த வேண்டும் என மனு அளித்தார் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உமாபதி அளித்த பேட்டியில் பல ஆண்டுகளாக உணவகம் நடத்தி வருவதாகவும் கடந்த இருபத்தேழாம் தேதி நான்கு பேர் எங்களது உணவகத்திற்கு சாப்பிட வந்ததாகவும் அப்போது உணவில் பள்ளி இருந்ததாக எங்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் என தெரிவித்தார் அதில் ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதாக அங்கிருந்து உடனடியாக மருத்துவமனைக்கு புறப்பட்டு சென்று விட்டனர் என்றார் இந்நிலையில் அச்சம்பவம் தொடர்பாக வீடியோக்கள் உணவுப் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி புகார் அளித்து பின்னர் உணவகத்திற்கு வந்த உணவுப் பாதுகாப்புத்துறையினர் எங்கள் உணவகத்தை சோதனை செய்து பன்னிரண்டு குற்றச்சாட்டுகளுடன் ஏழு நாட்களுக்கு கடையை திறக்கக்கூடாது என நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் என்றும் எங்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை திருத்திக் கொண்டு கடையை மீண்டும் திறப்பதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார் ஆனால் உணவில் இருந்த பள்ளி வேண்டுமென்றே திட்டமிட்டு உணவில் போட்டு இருப்பதாகவும் அது எங்களுடைய கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது என்றும் அந்த காட்சிகளுடன் புகார் அளித்துள்ளோம் என்றனர் இது தொடர்பாக பணம் கேட்டு யாரும் என்னிடம் பேசவில்லை என கூறிய அவர் கடையின் பெயருக்கும் என் பெயருக்கும் களங்கம் விளைவிப்பதற்காக செய்ததாக தோன்றுகிறது என்றார் மேலும் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புவதாக தெரிவித்தார் சார் என் பேர் உமாபதிங்க நான் கோவை பிரியாணி ஹோட்டல் அப்படின்னு கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி இருந்து நடத்திட்டு வரணுங்க இது ஒரு பதினேழு வருஷமாக எனக்கு எந்த பிரச்சனையும்லாம் நிம்மதியாக பண்ணிட்டு பதினேழு வருஷமாக நிம்மதியாக தான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன் முந்தா நேத்து வந்து எங்கள் ஹோட்டலில் வந்து பள்ளி விழுந்துருச்சு அப்படின்னு ஒரு இன்சிடென்ட்டுங்க அது முதல்ல நானும் பார்த்துட்டு என்னையும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நிறையா நியூஸ் சேனல்ஸ்லாம் கவர் பண்ணி எல்லாம் போட்டாங்க அதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு நான் அவர்கிட்ட சொல்கிறேன் சரி வேகமாக இருக்குது முழுசாக இருக்குல்லாம் சொல்கிறேன் பட் அதில் யாரும் எடுத்துக்கல அந்த டைமில் எல்லாரும் ஒரு இஷ்யூ மாதிரியே கொண்டு போயிட்டாங்க அப்புறம் நான் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல அந்த அந்த நேரத்தில் எனக்கு பதட்டம் எல்லா கஸ்டமர்ஸ் தான் முக்கியங்கிறனால நாங்களும் உடனே ஹோட்டலில் க்ளோஸ் பண்ணிவிட்டோம் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து செக் பண்ணாங்க எல்லாம் பண்ணுறாங்க பட் ஓகே நாங்கள் எல்லா லைசன்ஸும் வச்சு தான் நடத்துகிறோம் ஏ டு பி எந்த லைசன்ஸ் நீங்கள் எங்கிட்ட கேட்டாலும் எங்கிட்ட ஹோட்டலில் இருக்குது இது சரி தப்பு நடந்துருச்சுன்னு நான் நினச்சிட்டு இருந்த நேரத்தில் அதை போய் என்ன சரி ரெக்டிஃபை பண்ணி திருப்பி எப்படி நடத்தலாம் அப்படின்னு நம்ம சுகாதாரத்துறை அவங்களெல்லாம் போய் அணுகி பார்த்துட்டு இருந்தேன் அப்போ எனக்கு தெரிஞ்ச நபர் மூலியமாக ஒரு மெசேஜ் எனக்கு வருது அதில் பார்த்தா இந்த ஹோட்டலில் பள்ளி விழுக போகிற விஷயம் வந்து ஒன்றரை மணிக்கே இது இது நடக்கிறது வந்து ஒரு கால் மணிக்கு நடக்குதுங்க ஆனால் ஒன்றரை மணிக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது இதுதான் ஹோட்டலோட லொக்கேஷனு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து நியூஸ் பேப்பர் எடிட்டர்ஸ்கெல்லாம் சர்க்குலேட் பண்ணுறாரு அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் வருது இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டே காலுக்கு அங்கே போயிடுங்க எல்லாம் ரெடியாக இருக்கும் அப்படின்னும் மெசேஜ் அந்த வாய்ஸ் மெசேஜில் எனக்கு அனுப்புகிறாங்க அதை பார்த்தோன்னா எனக்கே ஷாக் இப்படிலாம் நடக்குமா அப்படின்ட்டு உடனே நேற்று இருந்து இது பின்னாடி யார் இருக்காங்க என்னென்னு பார்த்தேன் கொஞ்சம் டீட்டெயில்ஸை எடுத்துருக்கேங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போலீஸ் கமிஷ்னர் சொல்லியிருக்கோம் அவரும் தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு கண்டிப்பாக போலீஸ் நம்பிடும் நம்ம எல்லாேருமே சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அவங்க நம்பி தான் ஆகணும் ஸோ அவங்க பண்ணி கொடுப்பாங்க சார் எனக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா நான் அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக்கிறேன் ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இண்டஸ்ட்ரி அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட என்னோட இத்தனை நாள் கெரியர் ஒரே நாள் முடிஞ்சிடும் தப்பாக பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து இவ்வளோ பெருசு பண்ணி எந்த தொழிலே முடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க எனக்காகட்டும் என்னோட மாதிரி நடக்கிற ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கவங்களுக்காகட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காமல் இருக்க நீங்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் எங்களைலாம் ஹெல்ப் பண்ணும் காப்பாற்றணும் இதுக்கு முன்னாடியே வந்து கேட்கும்போது நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே இந்த மாதிரி நடக்குது இந்த ஆடியோ வந்துருக்கு நான் நேற்று சார் எனக்கு இந்த ஆடியோ வந்தது முந்தான நேற்று நீங்கள் யாரோ ரெண்டு மூணு பேர் வந்தாங்க சார் நான் அவங்கள்ட்ட எல்லாம் சொன்னேன் சார் எனக்கு என்ன இன்சிடென்ட்னு தெரியல தெரியாமல் நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் ஏன்னா என் மேலே தப்பு இருக்கா ஏன்னா பள்ளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஸோ அவங்க மேலே தப்பு இருக்கா எதுவுமே தெரியாமல் நான் பாட்டுக்கு சார் வந்தோன்னே சும்மா என் மேலே தப்பு இல்லைங்க இது வந்து இப்போ இவங்க போட்டாங்கன்னா சொல்கிறதுக்கு தப்பு சார் அது விசாரிச்சு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் சொல்லணும் ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இதெல்லாம் மறைக்கக்கூடிய விஷயமே இல்லை பட் கரெக்டு இது நடந்தது அது எல்லாமே எங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி சிசிடிவி கேமராவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிடுச்சு அதுவும் தைரியத்தில் தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்குமே பேட்டி கொடுப்பாங்க போடுற மாதிரி ரெக்கார்ட் ஆயிருக்காங்களா ஆமாம் சார் கையிலேருந்து அவரோட சாரி ரைட் ஹேண்டில் போடுறது சார் பர்சனல் சார் பர்சனலாக அவங்க நாலு பேர்த்து நான் பார்த்ததே இல்லைங்க சார் நான் நிறைய தடவை அதில் பார்த்துட்டேன் சிசிடிவியில் பார்த்தேன் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் நான் அப்படி இல்லை அவருக்கிட்ட ஒருத்தர் ஆனால் பேசுகிறது வந்து பவானியிலருந்து ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னு பேசுகிறாங்க அந்த லைவ் இந்த இதில் நடராஜன் நான் பேசுகிறேன் இதான் லொக்கேஷனு உடனே போய் ரெண்டு காலுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க அவர் வந்து அவரோட ஃபோட்டோலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அது போக இவங்களுக்கு பின்னாடி எதுக்காக இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பேருக்கு எடுக்க தான் சார் பண்ணுவாங்க தொழில் இருக்கோம் ஏன்னா யாரும் வந்து ராம்சம்லாம் கேட்கல சார் பணம் கொடுங்க இந்த இது ஆஃப் பண்ணிடுறோம் இல்லை மிரட்டுறோம் அப்படிலாம் யாருமே எங்களை யாருமே பேசலை க எல்லா டிவியிலையும் எல்லா சோஷியல் மீடியா நேற்று ஆக்சுவலி ஒரு டிவி அந்த இது எஃப்எம்மில் கூட பேசிகிட்டு இருந்தாங்க நம்மளை ஹோட்டல் பற்றி அந்த அளவுக்கு எல்லா மீடியா மீடியாத்துலேயும் எல்லா சேனல்ஸ்லயும் எங்கள் பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துல தான் அது பண்ணியிருக்காங்க நீங்கள் அன்னைக்கே வந்து எதிர்த்து பேசியிருக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் சார் தெரியாம பேசவே முடியாது இல்லை சார் என்னென்ன என்ன சரி இப்போ உணவகத்தை மூடிட்டு போயிட்டாங்க உணவு பாதுகாப்புத்துறை வந்து ஒரு பன்னெண்டு குற்றச்சாட்டுகள் இந்த உணவகத்து மேலே இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க சார் அதுல நீங்க பார்த்தீங்கன்னா சார் எதுவுமே பெரிய ஒரு ஃபுட்டு மேலே வந்து கம்ப்ளைண்ட்டாகவே இருக்காது சார் அப்போ அந்த பன்னெண்டு குற்றச்சாட்டோட கொடுக்கும்போது அப்புறம் எடுத்ததான் செய்தியாக போட்டிருக்காங்க சார் ஹண்ட்ரட் அவங்க உணவு பாதுகாப்புத்துறை கண்டிப்பாக

கஸ்டமர்ஸ் அதாவது நான் என் மாதிரி கம் இது ஆயிடுச்சுன்னு சொல்லி யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கலீங்க சுகாதாரத்துறைக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் யாரோ ஒருத்தர் தான் அதாவது இந்த மாதிரி வீடியோ வச்சு தான் அவங்க என் மேலே ஆக்ஷன் எடுக்கிற வந்தாங்க என்னோட உண்மையான மாதிரி சொல்கிறேன் சார் பதினெட்டு வருஷம் பண்ணுறோம் தொழிலில் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் ஒரு பெரிய மா மாவட்டம் அதில் வந்து இவனை முடிச்சாதான் நான் வளருவேங்கிறதெல்லாம் இல்லை சார் மாவட்டம் பெருசு எல்லாருக்குமே வரவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கப்போ தான் போகுது ஸோ அந்த தொழில் போட்டியெல்லாம் கண்டிப்பாக கிடையாது சார் இப்போ என்னதான் மோட்டிவாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன சார் இது உமாபதியாக இருக்கலாம் இல்லைன்னா கோவை பிரியாணி ஹோட்டலாக இருக்கலாம் பேரைக்கு எடுக்கணும்னு பண்ணுறாங்க சார் எதுக்குங்கிறது கண்டிப்பாக போலீஸ் சார் போலீஸோட வேகத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிடுவாங்க இன்றைக்கி தரமான ஹோட்டலில் வந்து கோவை பிரியாணி நான் அந்த பதினெட்டு வருஷமாக அந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன் ஒரு நல்ல குவாலிட்டியாக கொடுக்குற ஒரு தரமான ஹோட்டல் வந்து நம்ம கோவை பிரியாண்டி சார் அது நீங்கள் மட்டால் எல்லாம் சொல்லுவாங்க எல்லாருமே சரி ஓகே அந்த சிசிடிவிஸ் எல்லாம் நீங்கள் கை பண்ணி இருக்கீங்களா நீங்கள் சார் பென் ட்ரைவில் காப்பி பண்ணி ஷார்ட்டை ஒரு காப்பி கொடுத்துட்றேன் அது பள்ளி போடுற மாதிரி வீடியோ வந்து காமிச்சு கேமராமே சார் வீடியோ கால் நான் கொடுத்துட்றேன் சார் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் சார் கண்டிப்பாக கொடுத்துறேன் ஷார்ட்டை கொடுத்து எனக்கு சாரி நாளைக்கு நாலு சொல்லுங்கள் சார் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து என்னன்னு விசாரிச்சு விசாரணை பண்ணு சொல்லியிருக்காங்க சார் அந்த மொபைலில் இருக்கா காட்டுறீங்களா அது